குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பார்வை Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கிற நேரம் அற்புதமாக ஆரம்பம். இந்த மே மாதம் முதல் குரு உங்களுடைய பார்வையை அவர் பக்கம் இழுக்க போகிறார். நாம என்ன பண்றோம் அப்படிங்கிறத குரு பார்க்க போறார். நாம அவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மீது அவர் பார்வையை திருப்புகிறார். அப்ப குரு தான் முதல்ல மனசுல இடம் பிடிக்கிறது, மத்தவங்க எல்லாம் அப்புறமா தான். அப்படிப்பட்ட குரு நம்ம மனசுல இப்ப இடம் பிடிக்க போறார். Play Tamil நேர்களே, இந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் முதல் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட திசை திருப்பங்களை ஏற்படுத்த போகுதுங்கிறத ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போறோம். என்னைக்குமே Play Tamil நேயர்கள் அனைவருக்குமே குருவுடைய பார்வை கண்டிப்பாக கிடைக்கும். அதுல குரு உங்க மனசுல இடம் பிடிக்க போறார். குருவுடைய மனசுல நீங்க இடம் பிடிக்க போறீங்க. பார்க்கலாமா? மதுரை அப்படின்னாலே மல்லின்னுவாங்க. அதை விட மதுரைனாலே அழகர் திருவிழா தான் இல்லையா? ஒரு கூட்டமான இடம், அங்கதான் சந்தோஷம். இன்னைக்கு கும்பமேளால இருக்க எவ்வளோ கூட்டம். திருவண்ணாமலை போனீங்கன்னா கிரிவலத்தில் போய் பாருங்க எவ்வளோ கூட்டம். அவ்வளவு கூட்டத்திலையுமே பிரகாசமா இருக்கிறது யாருன்னா, மதுரைக்கு போனீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும், அதுல பிரகாசமா அழகர் இருப்பார். நீங்க கும்பமேளாவில் போனீங்கன்னா அந்த திரிவேணி சங்கமங்கிற அந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி அந்த தீர்த்தம் உங்களுக்கு வந்து பிரதானமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை போனீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் பிரதானமாக இருப்பார். அவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில் அவங்க தான் எல்லாமே. அந்த கூட்டமே அவங்களால தான், அவங்களுக்காக தான். இந்த தனுசு ராசியும் அப்படிதான். உங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தையே உருவாக்கிடுவீங்க. தனி ஆளாக இருந்து உங்களுக்குள் ஒரு கூட்டத்தை உருவாக்கக்கூடிய வல்லமை தனுசு ராசிக்கு உண்டு. ஆனால் அது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. அதுதான் ஒன்று. தனுசு ராசிக்காரர்கள் என்னைக்குமே மனம் குன்றிடக்கூடாது, வெந்துடக்கூடாது, நொந்துடக்கூடாது. இது ரொம்ப ஞாபகமாக வச்சுக்கோங்க. சார் நான் ஏன் சார் கேட்குறீங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, எனக்கு வாழவே பிடிக்கல சார், நான் நரகமாக இருக்கு சார், இது வெந்துடுறது சார், நான் எதை தொட்டாலும் நடக்கல சார், இது நொந்துடுறது. இது ரெண்டுமே வரக்கூடாது.
சபரிமலை போயிருப்பீங்க, இன்னைக்கு சதுரகிரி ம சதுரகிரி மலையெல்லாம் ஏறி போறீங்க, எவ்வளோ கஷ்டம். ஆனால் அங்கே போன உடனே மலை ஏறினோடனே சுவாமியை பார்க்கும்போது அந்த வழியெல்லாம் சுத்தமாக போயிடும். பார்த்துருக்கீங்களா? என்னைக்குமே தனுசு ராசிக்காரர்களுக்கு தூரத்து பயணம் தான் வாழ்க்கை. சீக்கிரமா செட்டில் ஆக முடியாது, சீக்கிரமா சக்சஸ் ஆகாது. தேதி தான் கிழியும், தேதியில ஒன்னையும் கிழிக்க முடியாதுன்னுவான். அப்ப லேட் ஆகும், எதை எடுத்தாலும் லேட் ஆகும். அப்படிப்பட்ட அந்த தனுசு ராசிக்கு இப்ப ஏழாவது வீட்டுக்கு குரு வரார். இவ்வளவு நாள் மந்தமாக இருந்த குரு, இவ்வளவு நாள் அடக்கி வாசிக்க வச்ச குரு, இவ்வளவு நாள் நம்மளை அடிமையாக வைத்திருந்த குரு ஏழாம் இடத்துக்கு சப்தமாதி ஸ்தானத்துக்குள்ள வராரு. முதல்ல உங்களுக்கு பச்சை கொடி காட்ட போறார். குருன்னா மஞ்சள் கொடி தானே காட்டணும், இவர் ஏன் பச்சை கொடி காட்டுறாரு? கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா குரு ஏழுல இருந்து போனா புதனோட இடத்துக்கு போறாரு. அப்ப புதனோட இடத்துக்கு போகும்போது நீங்க இப்ப என்ன பிளான் போட்டிருந்தாலும் அது சக்சஸ் ஆயிடும். படிப்பா ஓகே, டபுள் ப்ரமோஷன் கிடைக்கும், உயர்கல்விகள் சக்சஸ் ஆகும், காதல் வெற்றி பெறும், கல்யாணம் சக்சஸ் ஆகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பொருளாதார உயர்வு ஏற்படும், புன்னகை நிறைய வரும், உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வரும். கண்ணாடியில உங்களையே நீங்க பார்த்துட்டு நான் இவ்வளவு தூரம் மாறி இருக்கேன்னு உங்களை நீங்க பெருமையா பார்த்துப்பீங்க. உங்களுடைய மாற்றம் உங்களுக்கு தெரியும். உண்மையிலே வாழ்க்கையில நம்மளுடைய மாற்றம் நமக்கு தெரிகிற அன்னைக்கு தான் வெற்றியே உண்டாகும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம் நம்மளுடைய மாற்றம் மற்றவங்களுக்கு தெரியும். சார் அவர் நீங்க எப்படி இருந்தா தெரியுமா, நீங்க எப்படி இருக்கா தெரியுமா அப்படின்னுவான். அது வந்து காசு பணம் நம்மளை வளர்த்துக்கிட்டு இருக்கோம், அது உண்மையான மாற்றம் இல்லை. நான் ஒரிஜினலா தகுதி அடைஞ்சிட்டேனான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். கண்ணாடியில போய் பார்த்தா என் தகுதி எனக்கு மட்டும் தெரியும். அன்னைக்குதான் நான் உயர்ந்தவன் அர்த்தம். இந்த காசு பணத்துல உயர்ந்தவன்னா டம்முன்னு கீழே இறங்கிடுவான். ஏறுற வேகத்தை விட இறங்குற வேகம் அதிகம். ஆனா ஒரிஜினலா ஒருத்தவன் தகுதியோட உயர்றவன் என்னைக்குமே இறங்க மாட்டான். அப்ப என்னன்னா அப்பப்ப நம்மள நம்ம கண்ணாடியில முகத்தை பார்த்துக்கணும். நம்ம சீப்பு தலை வாடுறோம் பார்த்தீங்களா, தலையில இருக்கிற முடியெல்லாம் சரியா இருக்குங்கிறதுக்காக வாடுறதுக்கு இல்ல. புத்தி நமக்கு சரியா வேலை செய்யுதா, நம்ம கரெக்டா தான் இருக்கிறோமான்னு பாக்குறதுக்கு தான் அடிக்கடி போய் தலை வரணும். ஏன்னா வெளியில எல்லாரும் நம்மளை பாராட்டுவான், வெளியில புகழ்ந்து பேசுவான், அதெல்லாம் பொய். எவன்லாம் புகழ்ந்தாலும் அவனுங்கெல்லாம் நம்ம ஒரு நாள் கீழே விழுந்துட்டா கூட நான் அப்பயே சொன்ன அந்த பையன்கிட்ட வேகமா போவாதடா வேகமா போவாதடான்னு விழுந்து வாரி நிக்கிறான் பாருங்க அப்படின்னுவான். தூக்கி கூட விட்டுருக்க மாட்டான். ஃபேஸ்புக்கில் போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டு லைக் போட்டுட்டு இருப்பான். இதுதான் நடக்குது. ஆனா நம்ம தலை வரும்போது நமக்கு தெரிஞ்சிடும், எனக்கு இவ்வளவுதான் தகுதி இருக்கு, நான் இப்ப அந்த தகுதியை அடுத்த வளர்த்துக்க போறேன், இப்படிதான் வரணும். அப்புறம் அப்ப ஸ்டைல் பண்ணி பார்க்குறோம். ஓகே, இப்படிதானே தலை வர்றது, இவ்வளவுதான். அப்ப இந்த காலகட்டம் உங்களை உங்களுக்காக கண்ணாடியா காட்ட போகுது. நீங்க எவ்வளவு தூரம் முன்னேறிக்கீங்கன்னு உங்களுக்கு தெரிய வைக்க போகுது. நீங்க முன்னேற முடியாத கட்டத்தில் இருந்தவர்களை முன்னேற வைக்க போகுது. அப்ப செவன்த் பிளேஸ்ங்கிறது எட்டாத விஷயத்தை எட்டி பிடிக்கக்கூடிய நேரம். ஏழு கடலை தாண்டுவதற்கு நமக்கு எல்லா பலத்தையும் கொடுக்கக்கூடிய நேரம். தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பலம் கிடைக்க போகுது. ஹனுமானுக்கு கிடைச்ச பலம். அதனாலதான் இந்த தனுசு ராசியில மூல நட்சத்திரம் இருக்கும். மூல நட்சத்திரம் ஹனுமான் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஹனுமான் ஜெயந்தின்னு மார்கழி மாசத்துல பாத்தீங்கன்னா ஹனுமான் ஜெயந்தி கொண்டாடுவாங்க. அன்னைக்கு மூல நட்சத்திரம். இந்த தனுசு ராசிக்கு பெரிய பலம் என்னன்னா உத்திராடம் மூலம், பூராடம் சமபலம். உத்திராட நட்சத்திரத்துல உள்ளவங்களுக்கு கண்டிப்பா ஒரு பிடி நிலமாவது அவங்களுக்கு கிடைச்சிரும். மூல நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு மூளையினால முன்னேறுவாங்க. இந்த பூராட நட்சத்திரத்துல உள்ளவங்க மட்டும்தான் என்ன பண்ணுவாங்கன்னா நேரத்தை தேடிக்கிட்டு இருப்பாங்க. நம்பிக்கை துரோகம் பண்ண தெரியாது. ஆனா இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா கடந்து போனாதான் முன்னேற முடியுங்கிற ஒரு பெரிய கான்செப்டை இந்த தனுசு ராசி கடைசியில தான் புரிஞ்சுப்பாங்க. இது புரிதலுக்கான நேரம். கடந்து போறதுன்னா என்ன? நான் வந்து ஒரு இடத்துல இருக்கேன், இன்னொரு இடத்துக்கு மாறுறேன். மாறினா நல்லா இருக்க போறேன்னு அர்த்தம். ஒரு பிள்ளைய பள்ளிக்கூடத்துல சேர்த்திருப்பாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து இன்னொரு பள்ளிக்கூடத்துக்கு மாத்துறதுக்கு அந்த பேரண்ட்ஸுக்கு மனசே வராது. கேட்டால் அந்த பள்ளிக்கூடத்து மேல இருக்கக்கூடிய மரியாதை, ஆனா அந்த பிள்ளையோட வாழ்க்கையை பற்றி அவங்க நினைக்கவே மாட்டாங்க. அங்கதான் அவங்க ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. ஆனா அதே அந்த பிள்ளைய பள்ளிக்கூடத்துல இருந்து தூக்கி மாத்திட்டாங்கன்னா பிள்ளையோட லைஃப் சக்சஸ் ஆகும். இன்னொரு பள்ளிக்கூடத்து மேல இருக்க மரியாதை அதிகமாகும். நம்ம எல்லாரும் தப்பு பண்றது, ஒரு பள்ளிக்கூடத்தின் மேல மரியாதை வைப்பான், புள்ள மேல மரியாதை வைக்க மாட்டான். ஆனா அந்த பிள்ளைய போய் தள்ளி விட்டுருவான் ஒரு இடத்துல. நம்ம பிள்ளைங்கிறது நம்ம மனசுதான். நம்மளும் ஒரு பிள்ளை, நமக்கிட்ட இருக்கிற மனசு நம்ம ஒரு பிள்ளை. நம்ம மனசாட்சி அங்கங்க கொண்டுடுவோம், அதை சித்திரவதை பண்ணுவோம், அதுக்கு பிடிக்காத விஷயத்தெல்லாம் செய்வோம். ஏன்னா நம்மளுடைய உடம்பு அதெல்லாம் கேட்கும். பார்த்தீங்களா, ஒருத்தர் சிகரெட் அடிப்பார், இல்லை தண்ணி அடிப்பார், தப்பான வழிக்கு போவார். அவர் மனசாட்சி சொல்லு இதெல்லாம் செய்யாதேன்னு கேட்பானா? கேட்க மாட்டான். ஏன்னா உடம்பு சொல்லும், சே செய்டா, நாளைக்கு எவன் உயிரோட இருக்க போறான் அப்படின்னு எத்தனை நாளும் பேசும் மனசு. நம்ம மனசாட்சி அப்படி வந்து கொண்டு போகாது, அது நமக்கு நல்லது கொண்டு போகும். ஆனால் நமக்கு புரியாது.
இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய குரு உங்களுக்கு பக்கத்துல இருந்து காதுல ஓதிக்கிட்டே இருப்பாரு. எழுந்துரு, போ, ஏதோ ஒரு சைலண்டா ஒரு செய்தி உங்க காதுல வந்துகிட்டே இருக்கும். நீங்க காலையில எழுந்திருக்கும் போது பக்கத்து வீட்டுல ஒருத்தர் ரேடியோ வச்சிருப்பான். அதுல பாத்தீங்கன்னா தென்கச்சி சுவாமிநாதன் அவர் வந்து ஒரு இது சொல்லிட்டு இருப்பாரு. அது உங்க காதுல விழுவும். அது உங்களுக்காக சொல்ற செய்திங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அது வந்து க களஞ்சியத்திலேருந்து வெளியிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரேடியோ சொல்லும். அது இல்லை, அது ஊருக்காக இல்லை, உங்க காதுல விழுந்தது பாருங்க, அது உங்களுக்காக உள்ளது. இதுதான் தனுசு. ஏழாம் இடம் உங்களுக்கு சிறப்பான இடம். நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு. சிறப்பான முன்னேற்றத்தை அடைய போறீங்க. எதையும் தவிர விடாதீங்க. லைஃப்ல நீங்க மென்மேலும் வளர போறீங்க. உங்களுக்கு எல்லாம் சக்சஸ், எல்லாம் சக்சஸ், ஆல் ப்ரோக்ராம் சக்சஸ். வாழ்த்துக்கள். சந்தர்ப்பத்தை பயன்படுத்துங்க. சந்தேகமே இல்லாம வாழ்க்கையில முன்னேறுங்க. நிச்சயமா நல்லது நடக்க போகுது. குரு உங்க பக்கம் இருக்கார். ஏழாம் இடம் விட்டு கொடுத்துடாதீங்க. வாழ்த்துக்கள். நூறு சதவீதம் நன்மையை கொடுக்கும். நன்றி Play Tamil நேயர்களே.